தினம் ஒரு திருக்குறள் அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் 10வது அதிகாரம் இனியவைகூறல் 91வது குறள். இன்சொலால் ஈரம் அளையுப் படிறு இலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். இந்த குறளின் விளக்கம்: செம்மையான பொருளை அறிந்தவர்களின் வாய்ச்சொற்கள் இனிய சொற்களாய், அன்பு கலந்ததாய், வஞ்சம் இல்லாததாய் இருக்கும். அதாவது ஒரு நல்ல அறிஞர், எல்லாத்தையும் அறிந்த ஒரு பொருள் நிறைந்த அறிவு செறிந்த ஒருத்தரோட வாயிலேருந்து வர்ற ஒரு வார்த்தைகள் வந்து அவங்களுக்கு அந்த வார்த்தைகளும் அந்த சொற்களும் இனிய சொற்களாக இருக்குமா. அதை விட அன்பு, பாசம், அன்பு நிறைந்த சொற்களாக இருக்குமா. வஞ்சம் இல்லாத சொற்களாக இருக்குமா. வஞ்சம்னா உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகிறது, எல்லாத்தையுமே வந்து ஒரு தவறான எண்ணத்திலேயே ஒன்றை உள்ளுக்கு ஒன்றை வச்சுக்கிட்டு நம்மக்கிட்ட வெளியே ஒன்று பேசுகிறது, எல்லாத்தையுமே தப்பாக சிந்திக்கிறது, அந்த மாதிரி இல்லாத ஒரு சொற்களாக வந்து இருக்குமாம். அன்பு கலந்து வஞ்சம் அற்றவர்களாகிய சொற்கள் மெய்ப்பொருள் கண்டவர்களின் வாய்ச்சொற்கள் இன் சொற்களாகும். அறம் அறிந்தவர் வாயிலிருந்து பிறந்து அன்பு கலந்து உள்நோக்கம் இல்லாது வருவதே இனிய சொல். அதாவது ஒரு இனிய சொல் வந்து ஒரு அறம் அறிந்தவர், ஒரு நெறிமுறையோட அறநெறியோட வாழ்பவரோட ஒரு வாயிலிருந்து வர்ற சொல் வந்து ஒரு துளி கூட வஞ்சமில்லாத, களங்கமில்லாத அன்பான சொல்லாக மட்டுமே அது இருக்குமா. ஒருவர் வாயிலிருந்து வரும் சொல் அன்பு கலந்ததாகவும் வஞ்சனையற்றதாகவும் வாய்மையுடையதாகவும் இருப்பின் அதுவே இன்சொல் எனப்படும்.